இவியல் ஆளுங்கட்சி என்ன செய்ய போயினோம்டா, அந்த ரெண்டு மூன்று ரோட்டை அந்த நேரம் திறந்து விட்டுட்டு தாங்கள் செய்ததுன்னு சொல்ல போயினோம். நான் ஒரு சம்பவம் செய்வேன், அது தேர்தலுக்கு கிட்ட நெருங்கட்டும் என்று சொல்லி போட்டு சொல்லியிருக்கிறார். அதை விட மக்கள்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறார், நீங்கள் இந்த மாகாண சபையில என்ன முதலமைச்சர் ஆக்குங்கோ, நான் ஒவ்வொரு ரோட்டா நான் நின்று பார்த்து போடுறேன். இப்போ ரோட் வேலை செய்கிற இடத்துல நான் நிற்பேன், நின்று எவ்வளவு போடுறாங்க, எவ்வளவு கல் போடுறாங்க, எவ்வளவு சல்லி போடுறாங்கன்றது நான் எந்த கண்ணால பார்த்து செய்வேன். பிரதேச சபை எலெக்ஷன்ல எங்களை உள்ள கொண்டு வாங்க, ஒவ்வொரு வீடு வீடா வந்து பார்க்குறோம். எல்லா மாநகர சபை இந்த யாழ்ப்பாணம் டவுன்ல வெத்தில துப்பினாலும் அவைக்கு நான் கோர்ட்ஸில் நான் வழக்கு போடுறேன். யாரும் போட பயப்பட்டாலும் நான் போட்டு எடுக்கிறேன்னு ஒரு நல்ல சேலஞ்சா ஒரு யூடியூப்ல ஒரு இது ஒன்று வச்சு போட்டிருக்காரு.
இப்போ இதைத்தான் நான் உங்களுக்கு, இதைத்தான் தம்பி நான் உங்களுக்கு நெடுக சொல்கிற ஒரு பிரச்சனையும் இதைத்தான் நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே அதான் சொன்னேன், முந்தைய யூடியூப்பில் மது பிளாக் என்று எடுத்த முதலாவது ஒரு வீடியோவில் என்ன எடுத்து ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் எடுத்து போட்ட, வாட்ஸ்அப்பில் யூடியூப்பில் எடுத்து போட்ட பெரிய ஒரு காணொளி வந்து இன்றைக்கு நான் அதை கொப்பியை வச்சிருக்கிறேன். அதில் எடுத்து போட்டோம் என்னென்னு சொன்னால், நான் டாக்டர் வந்து அர்ஜுனா டாக்டர் வந்து சிறையால் வெளியே வந்து இவர் ஏன் முதலமைச்சர் ஆக்கணும், இவர் தான் எனக்கு கட்டாய முதலமைச்சர் ஆகிறக்காண்டி நான் துடிக்கிறேன்றக்காண்டி ஒரு அரசியல் விளக்கம் மட்டும் கொடுத்தேன். நான் ஒரு 25 மினிட்ஸ் கொடுத்தேன். நான் எல்லாருமே கேட்டுக்கொண்டு வந்தேன். 25 மினிட்ஸ் ஒரு தரம் கிடைக்கல, இப்போவும் அதில் கிடக்கு. ஏனெண்டா அதில் நான் முழுக்களுமே சொல்லியிருக்கிறேன், டாக்டரே தான் முதலமைச்சர் ஆகணும் என்று சொல்ல முதலே அவர் ஏன் முதலமைச்சர் ஆக்கணுமன்றதை நான் அதை வடிவாக விளக்கமாக உண்மையிலே சொல்லியிருக்கிறேன். ரெண்டா டாக்டர் அதை இங்கேயும் அடிக்கடி சொல்கிறேன், டாக்டரை போல அந்த வழிவாயாக கதைக்கக்கூடிய ஒரு ஆக்கள். ஏன் முந்தின நாள் ஒரு போன உலமாக கூட ரவுராம அன்னைக்கு இதை பற்றி காய்ச்சி நான் ஏன் டாக்டர் முதலமைச்சர் ஆகணுமன்றதை நான் இதுக்கு ஞாபகம் இருக்கும், அதை பற்றியான விளக்கத்தை சொன்னான். என்றைக்கு டாக்டர் முதலமைச்சர் ஆகிறாரோ அன்றைக்கு இந்த டிக்டாக் தளத்தை நான் விட்டுட்டு நான் எந்த பாட்டில் போயிடுவேன். அதுக்கு பிறகு நான் இருக்கவே மாட்டேன். உண்மையாக
டிக்டாக் தளம் இல்லை, நீ ரேடியோ ஸ்டார்ட் பண்ணணும்.
டாக்டர் கேட்கிற
இல்ல இல்ல, அது இவ்வளவு தான் எந்த வேலை. டாக்டரை வந்து முதலமைச்சர் ஆக்குற வரைக்கும் தான் எந்த வேலை. அதுக்கு பிறகு அவற்றை துறமான அரசியலை செய்து கொண்டு போய் அவ்வளவு தூரத்துக்கும் அவருக்கு ஒரு இடர்கள் வந்துடக்கூடாது. இதுகளை யாராவது ஒன்று செய்தால் அதுக்கு எதிராக நாங்கள் கதைக்கணும், அவற்றை கட்சி வளர்ச்சிகளை பற்றி நாங்கள் பரப்புரை செய்யணும் என்ற பல நோக்குகளை தான் நான் அந்த குரல் அடைக்க அடைக்க இந்த பாதுகாப்புகள் இதுகள் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சு போட்டு காய்ச்சி கொண்டு இருக்கிறேன். சரியானோ? என்றைக்கு டாக்டர் முதலமைச்சர் தேர்தல் முடிஞ்ச அடுத்த நாள் நீங்கள் அதை விட பார்க்குறதுக்கு இந்த டிக்டாக் தலைமை இருக்கா? சீரியஸாக சொல்ல நான் போயிடுவேன். எனக்கு தேவை இவ்வளோ தான். அதுக்கு பிறகு எங்கட அரசியல் சரியா வரும் எனக்கு நம்பிக்கை. சொல்லுங்கண்ணா.
டாக்டர் வந்து நன்றி சொல்லணும் ஏதாவது எதிர்பார்க்குறீங்களோ நீங்களும்?
இல்ல இல்ல இல்ல,
அதைத்தான் உங்களுக்கு சொன்னார். அவர் எடுபட்டு அடுத்த நிமிஷமே நான் டிக்டாக் தளத்தை நிப்பாட்டி போட்டு போடுவார். சரிதானே? அதிலெல்லாம் அப்படியான இதான நான் இன்றைக்கு வரைக்கும் டாக்டருக்கு ஒரு நாள் கூட நான் டெலிஃபோன் அடிச்சு காய்ச்சதே இல்லை தெரியுமா? நானும் அடிச்சதே இல்லை. டாக்டர் ஆக்களை வேறு ஆக்கள் கூப்பிட்டு காய்க்க. ஏன்னா அவரை ஒரு நிமிஷம் கூட நான் கடமைப்படுத்த விரும்பவே இல்லை. இதுன்ற அர்த்தம் வந்து இதுதான். எனக்காண்டி நேரம் செலவழிச்சு அண்ணா நீங்கள் டிக்டாக் செய்கிறீங்களோ என்ற அளவுக்கு கதைக்கிற அளவுக்கு கூட அவரை நான் கெடுக்கக்கூடாது, அந்த டைமை எடுக்கக்கூடாதுன்னு நான் யோசிக்கிறேன். சீரியஸாக சொல்கிறேன். ஏன்னா அவருக்கு நான் கதைக்கல, அடுத்த உடனே அடிப்பேன். எனக்காண்டி ஒரு தரம் ஒரு நிமிஷமும் சிரமப்படுறதா செய்ய விரும்பல நான். இவ்வளோதான் சுருக்கமாக சொல்லலாம்.
இல்ல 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 அண்ணா, இதுல வந்து இன்னொரு விஷயம் சுரேஷ் அண்ணா, இதுல மக்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், டாக்டர் இன்றைக்கு விட்ட அந்த சவால் இருக்குல்லோ, இது வந்து இதுலயே மக்கள் தெளிவா விளங்கி கொள்ளணும். இப்ப இவையல் இதுக்கு சம்மதிக்கலைன்னு சொன்னா மக்களுக்கு துரோகம் செய்கிற மாதிரி தான். இப்ப நாங்க வந்து என்ன வெளிப்படையா ஒரு விஷயத்தை எங்களால கதைக்கலாதாண்டா அதுல ஏதோ பொய் இருக்குன்றதானே அர்த்தம். இப்ப டாக்டர் சொல்லியிருக்கிறார் மக்களுக்கான அரசியல்ண்டா லைவா போடுங்கோ, நாங்க லைவா கதைப்போம், அதுல ஒரு 100 150 மக்களும் இருக்கட்டும், அதை செய்வோம் என்று கேட்டிருக்கிறார். இதுக்கு சம்மதிக்கலை என்றாலே மக்கள் விளங்கி கொள்ளணும், ஏதோ நரி விளையாட்டு உள்ள காட்ட போயிடும்.
நரிதான் தம்பி, நரியே. இது நான் இப்பதானே உங்களை நான் தொண்டர்களியை கட்சினேன். உங்க செய்ய போற முழுக்களுமே நரிதான், அவ்வளவு பேரும் நரி.
இந்த சுரேஷ் நரி விளையாட்டு காட்டத்தான் போயினோம்.
காலம் செய்தது
ஆனா அந்த நரி சுத்தில மாத்து படைக்கான் தெரியும் விளையாட்டு.
இவ்வளவு நாள் இவ்வளவு காலம் செய்ததையே செய்ய போனோம்.
நாளைக்கு கெடிங்கில் எடுத்து போறீங்க. நாளைக்கு இன்றைக்கு உண்மையில கலைச்சது இருக்கா, புலீஸ் இருக்கா, இதுக்கான தலையங்கம் ஒன்று தாரன்னு இருக்கா, JDL இருக்கா, போடுங்க. அறகுவல் விடுத்துக்கிடாக்கு எந்த அரசியல்வாதியாவது வாராங்களோ கதைக்கிறாங்களோன்னு பாப்போம். எனக்கு அதான் ஒரு ஆசை. எனக்கு ஆசை வந்து ஒரு அரசியல்வாதியோட இதுக்குள்ள வச்சு கொஞ்சம் கேள்வி கேட்க கிடக்குவாங்களே.
வரமாட்டாங்க. நீங்க கத்தி கூப்பிட காலில் விழுந்து கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க.
எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரே நல்லா விஷயம் தெரிஞ்ச ஒன்றே ஒன்று சொன்னா வந்து அரசியல் தான்.
கதிர முறிஞ்சிரும், ஒரு தரம் வர மாட்டாங்க.
ஒருத்தர் வரமாட்டாங்க.
இல்ல ஐயோ, லண்டன்ல சுரேஷும் இல்ல ஒன்றும் இல்ல. ஆனா விட மாட்டேன் அம்மானா
உண்மை JDL.
நாங்கள் பாதுகாப்பாக முறையான விதத்துல நடத்துவோம்.
கடையெல்லாம் இழுத்து
எந்த விதமான இடையூறும் தரமாட்டோம். உத்தரவாதத்தையும் சொல்லுங்க.
கடையெல்லாம் இழுத்து பூட்டி, கடையெல்லாம் இழுத்து பூட்டி போட்டு தான் காய்ப்பேன். நான் லைட் எல்லாம் நூத்து போட்டு பின்னுக்கிறேன் கதைக்கிறேன்னு தான் இருக்கிறேன். அவ்வளோ கடுப்புல இருக்கிறேன் அந்த பே காட்டுறதுக்குன்னு முட்டாளர்.
சுரேஷனே கட்டாயம் 2 போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும்.
தேவைப்படணும்.
ஏன்னா இப்ப அங்க புலனாய்வுகள் வேலை செய்து கொண்டிருக்கும், வீட்டுக்கு முன்னால லைட் போட்டு இந்த இது தெரியும் தானே?
இல்ல இல்ல
நாங்கள் எங்கேயும் காண இல்லை.
சுரேஷ் அண்ணாட்ட அது ஒரு தனிச்சிறப்பு. சுரேஷ் அண்ணாட்ட தனிச்சிறப்பு.
நான் என்ன எங்கள்கிட்ட கூட அப்படியான ஆக்கபூர்வமான கருத்துக்கள் எங்கள்கிட்ட கூட இல்ல.
ஆதாரத்தோட பொருத்தமா
சுரேஷிட்ட அது நல்ல தெளிவு அதுல இருக்குது. ஒரு நல்ல ஒரு ஆழமான மிக மிக ஆழமான ஒரு சிந்தனை இருக்குது அந்த விஷயத்துல சுரேஷிட்ட.
அதான் ரவராமண்ணா.
அது என்ன சொன்னாங்க.
ரவுராவண்ணே நானும் இடைக்குள்ள பிரச்சனை படுறேன்னு சொன்னா ரவுராவண்ண சொல்லுவார், இவரை இதண்ட கூட நான் இல்லை, ஐயோ ரவுராவண ப்ளீஸ் ரவுராவண. ஏன்னா எனக்கு அந்த சத்தியமா சொல்றார், எனக்கு அந்த டாக்டரை முதலமைச்சர் ஆக்குறதுக்கு நான் ஒவ்வொரு தடவையும் பாடுபட்டு கொண்டு இருக்கிறார். நான் தூர நோக்குடன் உடனே பார்ப்பேன். இப்ப இவரை வர பாய்ஞ்சு கொண்டு சொன்னா எங்களுக்கு இதுக்கு பின்னாலே என்னென்ன பிரச்சனை வரும், அல்ல எங்களுக்கு டாக்டருக்கு ஏற்றுறதுக்கு நேரத்தில் பின்னிட்டு நேரத்தில் இதாக வருமானு சொல்லி நான் அந்த சீரியஸ் இதை எல்லாத்தையும் கடந்தான் சமாளிச்சு போவேன். இந்த அப்படியான ஒரு ஆசையில இருக்கிறேன் நான். உண்மையில சீரியஸாக வந்து இவ்வளோ பாடுபாட்டு வேணுமென்னா நான் ஸ்ரீலங்கா கூட போய் நிற்பேன். அந்த டாக்டரை கொண்டு வந்து இந்த முதலமைச்சர் ஆக்கும் வரைக்கும் வேணா ஒரு அப்படியான ஆள் இல்லையேன்னு சொன்னால் நாங்கள் எங்களோட தமிழருக்கு இருக்கிற கடைசி ஆயுதம் இதே ஒன்று தான். இதே விட்டோமோ இனிமேல் இல்லை எங்களுக்கு. ஒரு தானே அப்படி வந்து துணிஞ்சு நின்று எல்லாத்தையும் அதாவது எல்லாத்தையும் அர்ப்பணிச்சு உயிர் உடல் எல்லாத்தையும் அர்ப்பணிச்சு ஒரு தான் ஒரு எந்த ஒரு கட்சிக்காரனும், அதாவது முக்கியமாக வந்து இப்போ ஒவ்வொரு கட்சிக்காரன் வந்து ஒவ்வொருத்தனுக்கும் கட்டுப்பட்டவன் அடிமையாக இருக்கிறான்.
கட்டாயம் கட்டாயம் அது உண்மை.
அல்ல மற்ற கட்சிகளோட சேர்ந்து இருக்கிறவனால இதுகளை செய்யல, அது என்ன மற்ற கட்சிக்காரன் விட மாட்டான். ஆனால் டாக்டருக்கு அந்த பிரச்சனையும் இல்லை. அதான் இங்கே இருக்கிற எங்களுக்கு ஒரு கட்டித்தனம். ஏன்னா டாக்டர் தான் எல்லாத்தையும் முடிவெடுக்க போறார், இன்னொரு ஆளுக்கு கட்டுப்பட தேவையில்லை. அப்போ அவர் போகிற போக்கும் போகிற வீரமையும் வந்து நாங்கள் குறைச்சிடக்கூடாது. எங்கட கோலத்தன கதைகளாலேயும் அதாலேயும் இதாலேயும் வந்து கட்டுப்படுத்திடக்கூடாது. இப்போ அவற்றை வீரத்தை அப்படியே விட்டுறணும். இப்போ நீங்கள் ஒரு சின்ன பிள்ளைகளை நீங்கள் குழந்தை பிள்ளையில இருக்க அது ஒரு சும்மா அடிபுடி சண்டையிலன்னு கொஞ்சம் இதாக போட்டு சொல்லி நீங்கள் அடி ஓரம் வீட்டை கொண்டு வந்து பெல்ட்டாலே மாட்டிச்சு இதாண்டு சத்தம் போடாம மாதிரி வெளியால போகாத அப்படி செய்யாத இப்படி செய்யாத நீங்கள் அப்படி அடைச்சு வளர்த்தீங்கன்னா அந்த புள்ள பேருந்து வளர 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 அது கோல புள்ளையாயே போயிடணும். சில இதுகளை கண்டும் காணாமல் கூட பிள்ளைன்ற வீரத்தை தட்டி கொடுக்கணும் சில இடங்கள்ல. உதாரணத்துக்கு என் அப்பா நான் முந்தி நல்லா பந்தடிப்பேன். ஒரு 5ஆம் வகுப்பு 6ஆம் வகுப்புல அப்பா வந்து குள்ளி குள்ளியண்டு கிளிப்பேர் அப்பன். ஏன்னா நான் இயக்கங்களுக்கு போயிருமாட்டா பாயத்தில் குள்ளிச்சு ஆட்டிச்சு பேசி எல்லாம் சொல்லி போக நான் அவ்வளோ கொட்டிக்காரனா பந்தடிப்பேன். ஆனால் திருப்பி இன்றைக்கு ஒரு 4-5 வருஷத்துக்கு பிறகு எனக்கு இப்போ பந்தடி யாரும் பந்தடிக்கிற பார்த்தாலே விசர்றான் பாரு, என்ன லூஸ் மாதிரி இருக்கிறாங்க. காரணம் என்ன வளர்ச்சியை கெடுத்தாச்சு சின்னல்லே. அப்போ ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொன்றையும் வந்து ஒரு இந்த காளை மாடுகளை கூட பாருங்க, அந்த இதுகளை கொண்டு வர்றதை எல்லாம் அடக்கி அடக்கி செய்கிறாங்களே இடிக்க வரைக்கும் அதை தடையை கொடுத்து அதுக்கேற்ற பண்ணா கொண்டு போகணும். அப்படி ஒரு காளையாக தான் நாங்கள் இன்றைக்கு கொண்டு வந்து விட்டு கிடக்கு. இன்றைக்கு தமிழ் அரசியல் களத்தில் இறங்கி கிடக்கு. நீங்கள் ஒவ்வொரு முட்டுக்கட்டைகளை போட்டு ஒரு பயமுறுத்தல்கள் நையாண்டியல் நக்கல்கள் இதுகளை விட்டு அவற்றை இதை கெடுத்துடாதே. அவர் செய்கிற ஒவ்வொன்றும் சரியான முறையெல்லாம் போடுறேன். நேர நேர தான் கதைக்கிறார். ஒரு ஒரு வார்த்தை பிரியவங்களை ஒன்றில் கூட நான் பார்த்ததில் ஒரு ஒரு தளம்பல் கூட இல்லை. நேர அரசியல் வேணுமென்று சொன்னால் ஸ்ரீதர்னாக்களோ அவியலையோ மாதிரி அது அரசியலுக்கு ஏற்ற மாதிரி காய்ச்சி மக்கள்கிட்ட போகலாம். நோ, நேர நேர அதான் அந்த சலமண்டெல்லாம் சொல்ல வை தலையில ரைட், இதுதான் நேர்மை. அது சத்தியமா நான் அம்மானா நான் கடவுளை கொண்டு வச்சதே நான் கடவுளை முறான் நல்லா பிடிச்சி கொண்டு வரேன். காரணம் என்ன, நேர நேரம் கிழிச்சு போட்டு போ, ஓகே, அதுதான் பிரச்சனை. தூசணம் அதை கூடி நான் பயப்பட மாட்டேன். இந்த நீங்கள் அந்த விசாரிச்செல்லாம் சொல்லுவியல் வந்து என்ன ஜோவர் சுவாமிகள் வந்து கன இது வரலாறுகள் எல்லாம் நான் சொல்லணும்னா கன பேர் சொல்லுவேன் நான். அந்த அவையில் அந்த சுவாமியா இருப்பினோம், ஆனால் அவையில் தூசணத்தெல்லாம் பேசி போட்டு போவினோம். ஆனால் அதை ஒரு பெரிய வாக்காடுத்து அவரை கூப்பிட்டு சாப்பாடு கொடுத்து அந்த கடையில் வந்து முதலாவது பொருளை கொடுத்து போட்டு போவினோம். அவர் கதைக்கிறத வந்து இப்படியான வார்த்தைகளை தான். அதே மாதிரி தான் ஒரு மனுஷன் வந்து மனசுல எதுவும் இல்லாமல் நேரடியாக இதை வந்து கதைச்சு போட்டு போகிறதோ இது ஒரு தப்பே இல்லை.
மனசுக்கு வச்சு அரசியல் செய்ய வலிக்கிட்டு அரசியலுக்காண்டியான வார்த்தைகளை விடுற கள்ள வார்த்தைகளை விடாம நேர நேர உண்மையான வார்த்தைகளை விட்டுட்டு போகணும். அதைத்தான் நீங்க பார்க்கணும். ஓ, இவர் அரசியலுக்காண்டி கதைக்கிறாரா அல்ல உண்மையான நேர்மையா வச்சு கதைக்கிறாரா? அவர் நேர்மையா தான் கதைக்கிறார். சொன்னார் வந்து நானும் என்னையும் காதலிக்க ஆக்கள் இல்லையாண்டு இல்லை, ஆக்களும் என்ன காதலிச்சிருக்கேன், நானும் தான் காதலிச்சிருக்கிறேன். ஐயா சொல்லுங்க அப்போ மாறாது கொஞ்சம் ராமன் ஸ்ரீராமன் இருக்கிறோம்னு சொல்லி இதைத்தான் நான் சொல்றார். இதைத்தான் நான் நேராக கதைக்கிறேன். அப்ப இப்படி நேர்மையான ஆளை இங்கே காணப்படுறீங்க. எந்த அரசியல்வாதி சொல்லுவாரா இப்படியான வார்த்தைகளை? அப்ப இப்படியான துடிப்பான உண்மையான இளைஞனுக்காண்டி நான் எனக்கு தெரிஞ்ச அரசியல் ஞானத்துல நான் அன்றைக்கே பிடிச்சிட்டேன், இவர் தான் ஆளன். இதுதான் காரணம். சரி, கதை
நாங்கள் இவ்வளவு காலம் காணாத ஒரு தனித்துவமான ஒரு ஆள் டாக்டர் அர்ச்சனா. அதால
ஆனா
என்ன இன்றைக்கு
நிச்சயமா நாங்கள்
மற்ற அங்க
அரசியல்
எல்லாரும்
சுரேஷ் நாங்கள் ஆமா அங்க மற்ற இதுல மண்கும்மான ஆக போயணுமா முதலமைச்சர்?
என்ன
குமான்
இல்ல இன்றைக்கெல்லாம் இதுல நிக்கிற
அங்க
அவங்களுக்கு கோபம்
அரசியல் தலைநாயகர்களை காண இல்லை, என்னவோ தெரியாது.
இல்ல மற்றதுல பாத்தீங்கன்னா ஒரு ஆள், மற்றதுல ஒரு ஆள் காய்ச்சி கொண்டு நிற்பார், அவரான் காய்ப்பார், ஒரு ஆள் கேட்க மாட்டார்.
எரிச்சல் அவங்களுக்கு.
மண்கும்மான ஒரு ஆள் நிற்பார்.
அவரை தான் நான் நேற்று முழுக்க போட்டு கிளி கிளின்னு கழிச்சு.
ஒரு பிரியா மேல வாங்க.
Thank you.
Thank you brother. சரி, யாராவது கதைக்கிறீங்களோ? நாங்கள் இன்றைக்கு ஒரு நல்ல தலைப்பட்டு எடுத்து கதைப்போம். என்ன தலைப்புன்னு சொன்னா, அந்த வெளிநாட்டில் வந்து இந்த சகோதரர்கள் இந்த ஒற்றுமைகள் எல்லாரும் வெளிநாட்டுக்கு ஒரு முதல் வந்தவன் வந்து அந்த சகோதரர்களுக்கு உதவிகள் செய்து முடிய அவற்றை நிலைமை என்ன, அவர்கள் ஒற்றுமையா இருக்கணுமா, இப்படியான பாச பந்தங்களை பற்றி, இப்படியான அந்த ஒரு உறவுகளை பற்றி. ஏன்னா இது எல்லாருக்கும் நடக்கிற ஒரு பிரச்சனை. அப்ப இதை சொல்றது வந்து நாங்கள் இதா சொல்றதில்ல, உங்கள்கிட்ட கருத்துக்களை கேட்கறதான் என்ற விருப்பமா இருக்கும். இப்போ இதை வந்து ஒவ்வொரு தரம் வந்து ஏறி ஏறி ஓகே, நீங்கள் உங்களுக்குன்னு சொல்லாம இன்னொரு ஆளுக்குன்னு கூட நீங்க அதை சொல்லலாம், இப்படி இப்படி எல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லி. ஏன்னா எத்தனையோ பேர் பாதிக்கப்பட்டிருக்கணும் இந்த பிரச்சனைகளால. ஒரு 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 தான் முதல் முதல்ல அந்த குடும்பத்துல வெளிநாட்டுக்கு வந்தான்னா அவன் படுற வேதனை கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. ஆனா கடைசியில அந்த சகோதரத்தை ஒரு தரம் மதிக்காமையே போயினோம் அல்ல அவர் அந்த உறவை. அப்ப அது ஒரு அல்ல ஒரு அண்ணாவா இருக்கலாம். குடும்ப சொல்லுங்க.
கிருபா, கிருபா வந்திருக்கிறீங்க, சொல்லுங்க கிருபா.
வணக்கம் எல்லாருக்கும். வணக்கம் வணக்கம் ரகுராம், வணக்கம் சுரேஷ்.
கிருவாண்ணா, வணக்கம் கிருவாண்ணா.
நான் இந்த சுரேஷின் ஒரு கருத்தை, சுரேஷின் ஒரு கருத்தை நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
வணக்கம் அண்ணா, வணக்கம் வாங்க.
ரகுராமையும் கண்டிக்கிறேன் நான்.
என்ன என்ன அப்படி வராதே. என்ன என்ன
அதாவது இல்ல, எல்லாரும் கேட்டுக்கொண்டிருந்த நீங்கள் இதுல நாங்க 100 பேர் நிக்கிறோம். என்னண்டு நீர் இந்த தளத்தை மூடுவீர்? இந்த தளத்தை ஆரம்பிச்சது நீர் மட்டுமில்ல, நாங்கள் வேணுமென்னா நீர் விட்டுட்டு போகலாமே ஒழிய இதை பூட்டே இல்லாத நீர்
சரியா சொன்னீங்க கிருபா.
அது சரி, அதை
என்றால்
அதுதான் நான்
ஏற்றுக்கொள்றேன்.
அது எத்தனை மில்லியனோ அதை கொடுத்து வேண்டதுக்கு
சொன்னான் ரேடியோ உருவாக்கணும்.
அதை உண்மையா அதுக்கு நீங்க அந்த கருத்தை நான் ஏற்றுக்கொள்றேன்.
நாங்கள் தயாரா ஆளுக்கு ஒரு ஹீரோ போட்டு வேண்டுறோம் சுரேஷ் சும்மாட்டே இருந்து அப்படியெல்லாம் பூட்டிட்டு போயிடலாம், துளைச்சு போடுவோம் என்ன.
தான். ஆமா ஆமா. சரி.
நல்ல கதை எல்லாரும் கேட்டு கொண்டிருக்கிறீங்களே, எனக்கு வேறி கூட
இல்ல, நான் சொன்னேன், அடுத்த நாள் ரேடியோ தொடங்குறேன்.
JDL ஆளுட்ட கீய பண்ணிட்டு ஆளை பிடிச்சு அரை மணி வந்து கதைச்சிட்டு போப்பாட்டு விடுவோம். வேற என்ன சம்பளம் கொடுப்போம் சுரேஷுக்கு. அரசியல் மட்டும் வந்து கதையை பாண்டு இதை நான் வன்மையா கட்டிக்கிறேன்.
ஐயோ ஐயோ,
அந்த
இப்போ ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு. நான் அடுத்த கிழமை ஹாலிடேல போறேன். 19ஆம் தேதி ஹாலிடேல போறேன். போனா நான் வேற ஒரு 23 நாள் செல்லும். அப்போ இதை என்னென்னு எல்லாருமே நீங்க இதுல வந்து பங்கு கொண்டு இதை கதைச்சி நீங்கள் இதண்டு வச்சுக்கொள்ளணும். நானும் வருவேன். ஆனா எனக்கு அந்த நேரங்கள் அதுகள் தெரியாது.
ஜேடிஎல்கிட்ட கொடுத்துட்டு போகலாம் தானே.
இல்லை, அவைகளெல்லாம் பாப்பினோம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஆமா,
ஆனா கொஞ்சம் நீங்க கதைக்கிறதுக்கு இதன்றாக்கு கொஞ்சம் பேசுறாங்க, கொஞ்சம் பேர் ரெண்டு ஹெல்ப் பண்ணணும்.
இன்றைக்கு ஜஸ்டின் அண்ணா வர இல்லை, நான் வருவார் தானே, வந்துட்டு போயிட்டார். ஓ
அப்போ எல்லாம் எல்லாரும் சேர்ந்து இதை கொண்டு போகணும். பார்ப்போம். இடையில டாக்டர் ஆக்களும் வரைக்க இதண்டேக்க
சுரேஷ் அண்ணா இல்ல நேரத்துல தான் தெரியும் இந்த தளத்துல இவ்வளவு ஆள் இல்லாமல் கஷ்டப்படுது என்று.
அப்பா சொல்லுவாங்க, அப்பன் செத்தாதான் உப்புண்டி அருமை தெரியும். சிச்சி இல்லை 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 இல்லை, நீங்கெல்லாம் கண்டிக்கா இல்லை இல்லை. உண்மையில நான் JDL ஆரம்பத்துல எல்லாம் போனது சொன்னால் JDL வந்து கட்டிக்காரன். ஒரு தளங்கள்லேயும் போய் நல்ல சண்டை பிடிச்சி வடிவெல்லாம் காய்க்கக்கூடிய ஒரு ஆள் நீங்கள் இருக்கிறீங்க. ரவுராமண்ணான்ற ஆலோசனைகளை நான் அப்போதில இருந்தே கேட்டுக்கொண்டு இருக்கிறேன். நான் உண்மையான ஒரு சிறப்பான இதுகளை பதிவு செய்யக்கூடிய ஆட்கள். அப்போ எல்லாருமே இதுக்குள்ள இருக்கிறீர்கள். மற்ற இல்லை ஜஸ்ட் அண்ணன் என்ன சரியா காணையில் பட் அவைகள் எல்லாம் இருக்கிறீர்கள்.
ஓ,
நான் ஆளுமை மிக்க ஆட்கள் இதுக்குள்ள எல்லாரும் இருக்கிறீர்கள்.
ஜஸ்டின் அண்ணா வருவார்.
ஒரு அந்த கிருவாண்ணை ஆட்கள் எல்லாம் இருக்கிறேன் தானே. ஓ என்ன பிரச்சனையாள் இங்க நிக்கிறாரோ ஆள்?
தீசனை காண இல்லை.
சுவிஸ் பிரவானையும் காணல 2-3 நாளா இல்லையா? 2 நாளா?
சுரேஷ் பிரபா இதுல போறார், எழுதிட்டு போறார், இதுல எழுதிட்டு போறார் ஏதோ.
இந்த அவர் இதுக்குள்ள கீழே நிக்கிறார். இதுக்குள்ள எங்க இவரை காணல.
வருவார் வருவார் நினைக்கிறேன்.
கீழே நிற்கிறார், சூசுராவான கீழே நிற்கிறார்.
ஓ, கீழே நிற்கிறார்
இல்ல இல்ல, இவரை பாக்குறேன் நான், தீசனை பாக்குறேன். தீசனை காண இல்லை கொஞ்ச நாளா. இங்க 2 நாளா நானும் கவனிக்கல.
தீசன்.
உண்மையில வந்த அரசியல் சண்டையால் அரசியல் பிரச்சனைகளுக்குள்ள நிக்கிறோடைய கவனிக்கிறேன் இல்லை.
ஓ, நேற்றும் வர இல்லை தீசன்.
இதுல தெரியாது. ம்
கேட்கிறேன் நான் சுரேஷ் பிரபா கேட்கிறேன் நான்.
ஆமாம், அவர் அங்கே கீழே நிற்கிறார். பார்த்தேன்னா நான் இவரை தீசனை தான் காண இல்லை இங்கேன்னு தெரியாது. முக்கியமான நான் போகிற கொட்டலைகள்லாம் ரெண்டு இப்படி கதைக்கா கொட்டரால பிடிச்சி வழியை விட்டுருவான், குளிர்கண்டு சாவணும்.
பூட்டி போட்டிருந்த கதை இங்க ரமணத்திலாம்.
எந்த கடைக்கு ஓ எந்த கடைக்குள்ளேயே ரோட்டால வரும் கதை வெட்டி நிமிந்து எள்ளுக்க பார்த்துட்டு வரான், சட்டை பிடிக்கிறான் உண்டு. ஏன்னா பெரிய ஒரு தொண்டை உண்டு. அது எங்களுக்கு ஏன் இந்த தொண்டை வந்தேன்னு சொன்னா சின்னல்ல தெரியுமா, எங்கட ஊர்களில் வந்து இப்போ வன்னியில் வந்து பெரிய பெரிய நிலங்கள்லாம் எங்களுக்கு.
பிரதேசம்.
அப்போ மால் ஒன்று இருக்கும். மாலண்டா அதில் ஒரு திண்ணை ரெண்டு இருக்கும், உள்ளுக்குள்ளே இதாக இருக்கும்.
ஓ
பேருந்து அங்கால ஒரு வீடு இருக்கும், வீட்டுக்கு அங்கால தான் கிச்சன் இருக்கும். ரெண்டுக்கும் இடையில ஒரு 75 மீட்டர் இருக்கும். அப்போ அம்மா அங்கே நின்னோண்டு சொல்லுவா, மோன அந்த உனக்கு என்ன புட்டுண்டக்கு அவிச்சு தரேன்னு இவ்வளோ பாடமாக்கணும் வேண்டாம், எனக்கு பிடிச்ச சாப்பாடாக தான். அப்போ என்ன செய்யணும் வேண்டாம், அம்மா சொல்லுவா அந்த ANDN BUS bus இப்படியான இதுகளெல்லாம் இருக்கு தெரியுமா, C4 கேட்டன். அவ கொஞ்சம் நொண்டு கத்துற ஏ பீக்கர் மாதிரி கத்தி கத்தி கத்தியே தொண்டை பீக்கரா மாறிட்டு அப்படிதான் பழகிட்டேன் நாங்கள். அந்த பிள்ளை என்ன குரல் வந்து மற்ற மாதிரி மெதுவாக காய்க்க மாட்டேன், சரியான ஸ்பீட்டாக காய்ப்பேன் நான். பாஸ்ட் டைம் இருக்கு. ஐயோ மற்றது நாங்கள் வந்து முந்தி விளையாட போனால் 4 காணி கங்கால், 8 ஏக்கர் 10 ஏக்கர் கங்காலாக நிற்கிறோம், 4 காணி ஏக்கர்.
ரோட் கடை.
அப்போ அவ்வளோ தூரத்துலேயும் அம்மா கூப்பிட்டா நாங்கள் அங்கே நின்றோ ஓ என்று பதில் சொல்லணும். அப்படித்தான் எங்களோட வாழ்க்கையில் இல்லையா ஜெடியர்? நாவல் பழம் முடுங்க போகிறோம், முந்திரியம் பழம் முடுங்க போகிறது, எங்களோட
ஓ
இங்க பிள்ளைகள் கதைக்க விட மாட்டேன் நான் பெருசா.
வாழ்க்கையில எல்லாம் நாங்கள் விடுறதே இல்லையே. அதானே பிரச்சனை.
உள்ளத்தில் கள்ள உள்ளம் இல்லாதவர்கள் இருக்கிறாங்க.
அவர் வவுனியார் ரெண்டு எல்லாம் எழுதி கொண்டிருக்கேன். நானும் வர கேட்டேன், வாங்கொண்ட மேல கதைப்பு கூட அவர் வாரவே இல்லை.
ஓ,
அவர் வந்தவர் வந்த டப்புன்னு வாங்கிட்டார்.
ம்.
ஏதோ நின்றா பிரச்சனை.
அந்த இருக்கிறார், கேட்டுக்கொண்டிருக்கிறார்.
அவர் இதான் என்ன காந்தனண்ட பேர்ல வரவராகும்.
தனியன்.
சுவர்ண.
ரவராமண்ணா போயிடாங்க. எனக்கு இதை பற்றி கொஞ்சம் கதைக்கணுமா? இந்த இதை நாங்கள் ஒரு காமணத்தியால வரமணத்தியால.
இல்ல, நிப்பேன் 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 நிப்பேன்.